I hope that I பறிக்க வேண்டாம் குறிப்போது கேட்டுக்கொள்கிறேன் பல நாட்களாக காத்திருந்து தவம் இருந்து ஆண்டு திருவிழாவை கொண்டாட தயாரிப்புகளில் ஈடுபட்டு இந்த அன்னையை காண யாத்திரையாக பல இடங்களில் இருந்து நாம் வந்திருக்கிறோம் எனவே பக்தியோடு தந்தை உயர்த்தி நாம் பாடுவோம் जेस्मिन, क्रूज़ हमारा नाम ये बेडी, सगाई मेरी प्रिया, जोशवा जेनोरज, जॉर्ज, कैथरीन, क्रुमिला, राजकुमार अनवर सी, नवीन बलबे नांसी, कार्तिक डैनियल, विनोद आर्नॉल्ड, रेमन प्रभाकर सलग्राज, पूर्व मराठा कागर, रेबेका मनोज कुमार, जूलियन सगाई राज, जेनी राजा, जेन जेफ्रिन, अल्फोंसा म

கோமகன் என்பவன் கொடியுடையவன் என்கிறது புறநானூறு அதாவது அரசன் போருக்கு செல்லும் போதும் அல்லது தன் நகரத்தை ஆளும் போதும் அவனுக்கு அடையாளமாக இருப்பது கொடி கொடி மரம் என்பது ஆற்றல் மற்றும் வீரத்தின் சின்னம் ஆகையால்தான் பண்டைய அரசர்கள் தங்கள் வீரத்தின் அடையாளமாக கொடிமரங்களை நட்டனர் அல்லது தூண்களை எழுப்பினர் டெல்லியில் உள்ள குதுமினார் அசோகா தூண் ரோமையில் உள்ள பேதரு பேராலயத்தின் முன் உள்ள தூண் எகிப்தின் பிரமிடுகளை ஒட்டிய தூண் நாம் விபிலியத்தில் காணும் அசேரா கம்பம் அனைத்தும் வீரத்தின் ஆற்றலின் அடையாளங்கள் நாம் நமது கண்முன் காணும் கொடிமரம் ஆரோக்கிய அன்னையின் பரிந்துரையின் ஆற்றலுக்கு அடையாளமாக விளங்குகிறது நாம் இன்று ஏற்றும் பொடி வங்கக்கரையோரம் கரையோரம் அருள்மழைப்பொழி பொழி ஆரோக்கிய அன்னையை அரசியாக கொண்டுள்ளோம் என அனைவர் முன்னும் விடுகின்றோம் நாம் நம்மை அடையாளப்படுத்துகிறோமோ அதாகவே நாம் மாற வேண்டும் இதுதான் கொடி நமக்கு வைக்கும் சவால் இந்த கொடி உயர்வது போல நமது உள்ளமும் எண்ணமும் உயர்வதாக அன்னை மரியாதை வாழ்த்துவதால் நாம் அருளியில் வளர்கிறோம்

தொடர்ந்து மணி ஒழிக்கணைகிறார்கள் திருச்சிலுவை தாங்கிய பேட